Mahanadhi சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே raagini எப்படியாச்சும் காவேரியை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரீஷியன் சொல்லிட்டு போயும் வேணும்னே வந்து காவேரி கரண்ட் அடித்து சாகணும் அப்படிங்கிறதுக்காகவே வாட்ரு பைப்பெல்லாம், அதாவது தண்ணி போகாத மாதிரி கட் பண்ணி விட்டுறாங்க raagini. அதுக்கப்புறம் காவேரி கரெக்டாக சுவிட்சு போடலாம், மோட்ரு பெட்டியில் வந்து சுவிட்சை போடலாம் அப்படிங்கிறப்ப கரெக்டாக தாத்தா வந்து நான் போடுறேம்மா அப்படின்னு சொல்லி கையை வச்சு கரண்ட் பிடிச்சி கீழே சுருண்டு விழுந்துடுறாங்க. ஆனால் வலை விரிச்சது ஏதோ காவேரிக்கு, ஆனால் விழுந்தது நம்ம தாத்தா. தாத்தாவுக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த விஷயம் கண்டிப்பாக விஜயை அதிகமாக கோவப்படுத்த தான் போகுது. விஜய்க்கு மட்டும் இந்த வேலை எல்லாமே ராகினியோட வேலை தான் அப்படின்னு தெரிய வந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் விஜய் என்ன செய்ய போகிறாருன்னே தெரியல. ஏன்னா அந்த எலக்ட்ரீஷியன் raagini கிட்ட தான் சொல்லிகிட்டே போனார். கண்டிப்பாக எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு கேட்கும் பொழுது இந்த பொண்ணுக்கிட்ட நான் சொல்லிட்டு தான் போனேன் அப்படின்னு சொல்ல தான் போகிறாரு. அதுக்கு raagini என்ன சொல்லி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.